Aran Tamil சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது குழந்தைகளுக்கான முதல் நூறு வார்த்தைகள். எல்லாரும் தயாரா இருக்கீங்களா? அந்த முதல் நூறு வார்த்தைகள் என்னன்னு பார்க்கலாமா? வாங்க. முதலாவது வார்த்தை அம்மா,
அம்மா,
அப்பா,
அப்பா,
அக்கா,
அக்கா,
அண்ணன்,
அண்ணன்,
தம்பி,
தம்பி,
பாப்பா,
பாப்பா,
பாட்டி,
பாட்டி,
தாத்தா,
தாத்தா,
அத்தை,
அத்தை,
மாமா,
மாமா,
வீடு,
வீடு,
மாம்பழம்,
மாம்பழம்,
காகம்,
காகம்,
நரி,
நரி,
பூனை,
பூனை,
கண்,
கண்,
இலை,
இலை,
பூ,
பூ,
குரங்கு,
குரங்கு,
எறும்பு,
எறும்பு,
பம்பரம்,
பம்பரம்,
நாய்,
நாய்,
கோழி,
கோழி,
வாத்து,
வாத்து,
ஈ,
ஈ,
பால்,
பால்,
மயில்,
மயில்,
பந்து,
பந்து,
சாவி,
சாவி,
கண்ணாடி,
கண்ணாடி,
சூரியன்,
சூரியன்,
ஆமை,
ஆமை,
அருவி,
அருவி,
பட்டாம்பூச்சி,
பட்டாம்பூச்சி,
புலி,
புலி,
நூல்,
நூல்,
கப்பல்,
கப்பல்,
வாழைப்பழம்,
வாழைப்பழம்,
தூங்கு,
தூங்கு,
தேர்,
தேர்,
பலூன்,
பலூன்,
சிங்கம்,
சிங்கம்,
பப்பாளி,
பப்பாளி,
மை,
my,
ரொட்டி,
ரொட்டி,
கோபம்,
கோவம்,
சிரிப்பு,
சிரிப்பு,
அழுகை,
அழுகை,
அணில்,
அணில்,
பவுடர்,
பவுடர்,
குடை,
குடை,
முயல்,
முயல்,
ஆடு,
ஆடு,
மண்,
மண்,
தட்டு,
தட்டு,
ஆடை,
ஆடை,
கதவு,
கதவு,
மரம்,
மரம்,
பல்,
பல்,
காது,
காது,
மூக்கு,
மூக்கு,
கை,
கை,
வாய்,
வாய்,
கால்,
கால்,
முட்டை,
முட்டை,
முயல்,
முயல்,
யானை,
யானை,
ஏணி,
ஏணி,
காசு,
காசு,
ஆறு.
ஆறு.
மாடு,
மாடு,
கிளி,
கிளி,
தண்ணீர்,
தண்ணீர்,
தோசை,
தோசை,
கார்,
கார்,
குருவி,
குருவி,
பை,
பை,
தொப்பி,
தொப்பி,
பொம்மை,
பொம்மை,
பட்டம்,
பட்டம்,
தக்காளி,
தக்காளி,
செருப்பு,
செருப்பு,
மீன்,
மீன்,
சீப்பு,
சீப்பு,
கடிகாரம்,
கடிகாரம்,
சோறு,
சோறு,
புத்தகம்,
புத்தகம்,
குதிரை,
குதிரை,
புறா,
புறா,
சோப்பு,
சோப்பு,
பணம்,
பணம்,
வடை,
வடை,
கொக்கு,
கொக்கு,
எலி,
எலி,
பேனா,
பேனா,
பாய்,
பாய்,
ஊசி,
ஊசி,
கல்,
கல்,
உண்டியல்,
உண்டியல்,
வானவில்.
வானவில். நம்ம எல்லாரும் சேர்ந்து சொல்லலாம் வாங்க. அம்மா, அப்பா, அக்கா, அண்ணன், தம்பி, பாப்பா, பாட்டி, தாத்தா, அத்தை, மாமா, வீடு, மாம்பழம்.
குரங்கு, எறும்பு, பம்பரம். காகம், நரி, பூனை. மரம், இலை, பூ. நாய், கோழி, வாத்து. ஈ, பால், மயில். பந்து, சாவி, கண்ணாடி. சூரியன், ஆமை, அருவி. பட்டாம்பூச்சி, புலி, நூல். கப்பல், வாழைப்பழம், தூங்கு. தேர், பலூன், முயல். சிங்கம், பப்பாளி, மை. கோபம், சிரிப்பு, அழுகை. அணில், ரொட்டி, பவுடர். குடை, முயல், ஆடு. மண், தட்டு, ஆடை. கதவு, கண், பல். காது, மூக்கு, கை. வாய், கால், முட்டை. யானை, ஏணி, காசு. ஆறு, மாடு, கிளி.
தண்ணீர், தோசை, கார். குருவி, பை, தொப்பி. பொம்மை, பட்டம், தக்காளி. செருப்பு, மீன், சீப்பு. கடிகாரம், சோறு, புத்தகம். குதிரை, புறா, சோப்பு. பணம், வடை, கொக்கு. எலி, பேனா, பாய். கல், ஊசி, உண்டியல், வானவில்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். இது அரண் தமிழ்.